Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி என்று திருப்பெருந்துறை இறைவனை அழகு பாடலால் தமிழ் வரிகளால் எழுப்பிய அந்த பாடல் தொகுப்பினை ஒவ்வொரு நாளும் நான் சிந்தனை செய்து வருகின்றேன். இன்றைய தினம் திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது பாடல். இந்த பாடலில் என்ன கேட்கின்றார் என்றால், பிணின்னு ஒரு வார்த்தை உண்டு, நோயின்னு ஒரு வார்த்தை உண்டு. பிணினா மறுபடியும் மறுபடியும் வர்றது. நோயின்றது ஏதாவது மருந்து சாப்பிட்டா அதுக்கப்புறம் அது வரக்கூடாது, அதுக்கு தான் நோயின்னு பேர். பிணினா அது மறுபடியும் மறுபடியும் வரும். அப்படி உண்மையா மாத்திரை சாப்பிட்டு மறுபடியும் மறுபடியும் பிணிகள் ஒரு பக்கம் என்றால் எல்லாருக்குமே ரெண்டு பிணி இருக்கு. ஒன்று பசிப்பிணி அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா காலையில சாப்பிட்ருப்போம், அதுக்கு மேலே ஒரு வாய் சாப்பிட முடியாது, அந்த அளவு முழுக்க சாப்பிட்ருப்போம், இதுக்கு மேலே ஒரு வாய் முடியாது, அவ்வளவுதானும். ஆனால் மத்தியானம் மறுபடியும் பசிக்கும், அதே மாதிரி சாப்பிடுவோம். இப்படியே நமக்கு போதும்னு நினைக்கிற ஒரு பொழுது இருக்கும். ஆனால் அந்த விஷயம் வேணும் வேணும்னு ஏங்குற பொழுது அன்னைக்கே வந்துடும். அப்போ மறுபடியும் மறுபடியும் பசி வர்றதால அதுக்கு பேர் பசிப்பிணி. அது பாரியே இன்னொரு பிணியும் உண்டு, அதுக்கு தான் பிறவி பிணி. எவ்வளவு தடவை பிறப்போம், எவ்வளவு தடவை இறப்போம், ஒவ்வொரு பிறவியில ஒரு ஒரு அம்மா, ஒவ்வொரு குடும்பம். இந்த பிறவியும் மறுபடியும் மறுபடியும் வருவதால் இதை பிறவிப்பிணி என்பார்கள். அப்ப இந்த பாடலில் என்ன கேட்கின்றார் என்றால், இறைவா என்னுடைய பிறவின்ற அந்த பிணியை அறுத்தெறிய வேண்டும். அப்ப இது அப்படியே போயிட்டே இருக்கும். எப்படி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு. அப்ப அதை கட் பண்ணி விட்டாதானே அந்த சுழற்சி நிற்கும். அப்படி யாரால் அதை கட் பண்ணி தன்னோடு எடுத்துக்கொள்ள முடியும் என்றால் தலைவர் சிவபெருமான் ஒருவரால் மட்டும். அதனால இந்த ஒரு பாடலில் இறைவனிடம் பிறவி என்ற அந்த ஒரு கட்டை நீ அறுத்தறிவாய் அப்படின்ற விண்ணப்பத்தோடு பாடும் ஒரு அழகான பாடல். அந்த பாடல் வரிகளை ரசிப்போமா? பாடல் 6. பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுட தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். அழகான பாடல். அதாவது அருளல் அப்படின்ற தொழிலுக்கு சிவபெருமான் மட்டும் போதாது, அவனுடைய அருள் மட்டுமே நமக்கு போதாது. அப்ப யாரினுடைய அருளும் வேண்டும் என்றால் சக்தியினுடைய அருள், அம்பிகையினுடைய அருளும் வேண்டும். அதனால இந்த பாடலில் அந்த அழகான மைப்பூசும் கண்ணை உடைய பராசக்தியின் மணவாளா என்று அழைக்கின்றார். நிறைய அடியார்கள் உன்னோடு பந்தம் கொண்டு, நமக்கு இருக்கிற பந்தங்கள் சொந்தங்கள்லாம் நிலையற்றது. ஆனா இறைவனோடு எப்பொழுதும் பந்தம் கொண்டு அந்த பிறவியை அறுத்தெறிந்தவர்கள் பலரும் உண்டு. அதனால் நீயும் உன்னுடைய தேவியும் சேர்ந்து எனக்கும் இருக்கும் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை அறுத்தெறிந்து பற்றற்ற வாழ்க்கையை நீ கொடுக்க வேண்டும். என்றும் நீயே என்னுடைய பந்தமாக இருக்கும். சிவசக்தி சொந்தங்களேன்னு சிலர் சொல்லுவாங்க, சிவச்சொந்தங்களே அப்படின்னு சொல்றோம். அதாவது ஆதிசங்கரர் சொல்கின்றார், எனக்கு யார் சொந்தம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? நமக்கு சந்தேகம் வரும், எப்படி ஆதிசங்கரருக்கு சொந்தம்லாம் முடியும்? அவர் தான் துறவரத்தை எடுத்துக்கொண்டாரே. இல்லறத்துல இருந்தா மாமா அத்தை இப்படிலாம் சொந்தங்கள் இருக்கலாம். ஆதிசங்கரர் துறவரத்தை தழுவி விட்டார், அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அவர் சொல்றாங்களாம், சிவச்சொந்தங்களே அப்படின்னு அவருக்கான சொந்தங்கள் சிவனடியார்களாக தெரிகிறார்களாம். அப்படி உன்னோடு என்னை பந்தப்படுத்திக்கொள் அப்படின்ற மேலான இறைவனோடு ஐக்கியமாகும் நிலையை வேண்டும் உயர்வான பாடல். அப்படிப்பட்ட மேலான நிலையை கொடுக்கும் இறைவனே எழுந்து கொள், உன்னுடைய அழகான கண் மலர்களை மலரச் செய், எழுந்தருளுவாயே அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆறாவது பாடல். இந்த பாடலை நிறைய நாள் பாராயணம், அதாவது இது மார்கழி மாசத்துக்கு மட்டுமானா கிடையாது, வாழ்நாள் முழுக்க பாட வேண்டும். இகத்திலும் சகல சௌபாகியங்களோடு வாழலாம். இந்த இகத்தில் நம்முடைய அந்த ஒரு மூட்டையை தூக்கின்னு வந்திருக்கோம் இல்லையா, பாவ புண்ணிய மூட்டை, அது காலியான உடனே யாருக்கும் ஒரு நொடி கூட இங்க இருக்க முடியாது. அந்த ஒரு நொடி நம்முடைய கணக்கு தீர்ந்த பின் இந்த மாதிரி பாடல்களை பாடினோம் என்றால் இறைவன் நம்முடைய பிறப்பு இறப்பு அப்படின்ற கட்டையும் அறுத்தெறிவான் அப்படின்ற உயர்வான கருத்தோடு விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.